இன்னைக்குன்னு பார்த்து அந்த சீட்டை வர போட்டு போயிருக்காங்க.
எங்கள் இதுக்குள்ளே இருக்கா?
ஆ,
இந்த வண்டி வண்டிக்குள்ள இருக்கு தம்பி.
இதுக்குள்ள இருக்கு தம்பி.
பெருசா சிறுசா?
சிறுசுங்க.
சிறுசா?
ஆ, சிறுசுங்க. வெளியே எடுத்துரு, எடுத்துரு எல்லாத்தையும்.
இல்லை இல்லை, இருங்க.
வா, சரி, அவன் இதை எடுத்து விட்றான்.
இல்லை இல்லை, இருங்க இருங்க, நான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறேன், இருங்க.
நல்லதானே?
இல்லை இல்லை.
நல்லது இல்லை. இந்த கேமராவில் தெரியுது, கேமராவில் தெரியுது.
நல்ல பாம்பு கட்டுவிரியன் மாதிரி இருக்கும் இந்த பாம்பு.
ஆ.
ஆனால் நல்ல பாம்பு கிடையாது, கட்டுவிரியன் கிடையாது.
சாக்கு வேணுமா எதுவும்?
இல்லை இல்லை, இருங்க இருங்க, வரேன்.
இருக்குது.
இருக்கா?
கையிலே பிடிச்சிருவாங்க.
இந்த இவங்க தான் பிடிச்சாங்க நல்ல பாம்பு.
ம். நேற்று அதான் நைட்டு வீட்டில் ஜன்னல் திறந்து கிடந்துச்சு. எனக்கு நைட்டு தூக்கமே இல்லை, கிச்சன் ஜன்னல்.
இல்லை இல்லை, அவங்க ஓகே, நீங்கள் ஆ ம், கொஞ்சம் மூவ் ஆகடா தம்பம், பயப்படாத பயப்படாத.
நான் பேசல.
என்ன சாப்பிட்ருக்கீங்க? தரமாக சாப்பிட்ருக்கீங்க போல். ம் ம், வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. ம், பயப்படா பயப்படா. சரி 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 சரி, வா வா வா. கரெக்டாக அந்த பொந்தில் தான் போகுது, அந்த பொந்தில் தான் போகுது பாருங்கள் கரெக்டாக.
என்ன பாம்பு?
இது வந்து வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு, கட்டூரியன் மாதிரியே இருக்கும். ஸ்ரீராம் பைய ஏதாவது எடுத்து வச்சிருப்பா.
ஏய் ஸ்ரீராம்.
By by
தண்ணியா?
By by by.
தண்ணி அந்த
பை பை வேணுமா? பை
பைய அந்த
விஷம் இருக்கும் எல்லா பாம்புக்குமே. நம்மளை கொல்ற அளவுக்கு இந்த பாம்புக்கு விஷம் இல்லை.
கயிறு கீழே கிடக்கு பாருங்க.
இல்லை இல்லை, பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க.
நீயா உள்ளே போயிரு. வர.
ஒத்துது.
அம்மா சரி சரி, பயப்படாத. உனக்கு இந்த வீடு இதுக்குள்ளே தான் போக போகிறீங்க நீங்கள். போங்க, நீங்களே போங்க. நீங்களே போங்க. போங்க. மேலே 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 மேலே.
இங்கிட்டு வந்துடாமா.
இல்லை இல்லை, நான் பார்த்துக்க. நீ கயர் மட்டும் எடுங்க.
இந்த எடுத்தாரேன் எடுத்தாரேன்.
அங்கே பின்னாடி என்ன இருக்குது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தீங்க.
என்னத்தை போட்டு தள்ளியிருக்க? பள்ளியா கரப்பாம்பூச்சியா? என்னது? அப்படியா? எப்படி கரெக்டாக பாம்பு அங்கே பார்க்குறீங்களே, அங்கே போனது பாம்பு
எது தம்பி?
பாம்பு எப்படி பார்த்தேன்னு கேட்குறேன்.
அங்கே எப்படி பார்க்குறீங்க அந்த இடத்துல?
நான் வந்து வேலைக்கு டியூட்டி கிளம்புறேன்.
ஆ
மெஜரா ஒர்க்ஸில் ஒர்க் பண்ணுறேன்.
சரி சரி.
Night shift.
ஆ
மேலே கிளம்புறதுக்காண்டி ஷூ ஒரு ஷூ போட்டேன்.
ஆ
ஒரு ஷூ போடுறட்டே இந்த செருப்பு எடுத்து ஓரத்தில் போடுங்கடா அப்படின்னு சொல்லி ஓரத்தில் இது பண்ணுறேன்.
ஆ. ம்.
பார்த்தா நெளிஞ்சுக்கிட்டு நிற்கிது.
செருப்பு கிட்ட தான் இருக்கு அப்போ.
ஆமாம், அப்படியே நிற்கிது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எனக்கு காலுக்கும் அதுக்கும் ஒரு அடி டிஃப்ரென்ஸ் தான். நானே அசந்து போயிட்டேன். அப்படியே பயந்து போய் டக்குன்னு பார்த்தேன், என்னடா அது அப்படின்னு பார்த்ததே பாம்பு.
ம். நல்ல வேலை பார்த்துட்டீங்க. இந்த பாம்பு பிரச்சனை இல்லை. ஷூ செருப்பு எடுக்கிறப்ப எப்போயுமே கவனமாக எடுங்க.
இது ஷூ.
ஆ,
பகலாக இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, எப்போ எடுத்தாலும் கவனமாக இருக்கணும்.
ஷூக்குள்ளே போய் உட்காந்துக்கோ.
ம்.